நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது திருக்கழுக்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அது மட்டுமல்லாது மாமல்லபுரம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நிச்சயமாக கல்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழையானது பதிவாகி இருக்கலாம். அதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஒருவேளை இப்போ நான் அந்த காணொலியை பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய தருணத்தில் அந்த பகுதியில் மழை பதிவாகவில்லை என்றால் அடுத்த சில நிமிடங்களில் பதிவாகும். ஆனால் அந்த காணொலியை நான் பதிவேற்றம் செய்வதற்கே சில மணி நேரங்கள் பிடிக்கும். அதனால் மழையானது அந்த இடங்கள்லாம் பதிவாகி இருக்கும், அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறுக்காமல் அங்கே கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட பரவலாக மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக இது தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் உத்தரமேரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வந்தவாசி அருகிலெல்லாம் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. மேல்மருவத்தூரில் கூட அந்த நேரத்தில் மழை மேகங்கள் இருந்ததுன்னு நினைக்கிறேன். மதுராந்தகம் அருகில் இருந்தது, அதை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதன் பிறகு மேல்மருவத்தூரில் நல்ல தரமான மழை பதிவாகி இருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு தகவல்களை தெரிவித்திருந்தாங்க. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர், மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேரம் இரவு 10:50 மணி. இன்றைக்கு தேதி 6/5/2025, அதாவது மே மாதம் 6ஆம் நாள் 2025ஆம் வருடம். சில நிமிடங்களுக்கு முன்பாக நான் பதிவு செய்திருந்த அந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் புதுச்சேரிக்கு இது ஒரு hit or miss rain possibility அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இது எப்படின்னா கடலுக்கும் நிலத்திற்கும் இடையேயான ஒரு போராட்டம்னு சொல்லலாம். இந்த மழை மேகங்கள் கடலை நெருங்கும் பொழுது வலு குறையும், அதுதான் அதனுடைய இப்பொழுதைய நிலவரம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது அப்படி தான் நகருது. கடல் இப்பொழுது வெப்பமாக இருக்கிறது, நிலம் வெப்பம் குறைவாக இருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக அது கிழக்கு நோக்கி நகருது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அதனால முழுமையாக கடல் பகுதிகளை அடைய முடியாமல் அந்த மழை மேகங்களின் சில இடங்கள் உட்பகுதிகளிலேயே தங்கிவிடுகிறது. அதன் பிறகு அந்த உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மறுபடியும் கிழக்கு நோக்கி நகர்கிறது. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டிஷன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் தற்பொழுது செஞ்சி அருகிலெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வந்தவாசி செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் திருவண்ணாமலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் உக்கிரமான மழை மேகங்களும் பதிவாகி கொண்டிருக்கிறது.
குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் திருவண்ணாமலை, திருக்கோயிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் வலுவான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது அப்படிங்கிறதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் யாராவது திருவண்ணாமலை மற்றும் திருக்கோயிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருவண்ணாமலை செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட மறக்காமல் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக போலூர் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலை பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சொல்லணும் அந்தந்த பகுதிகளின் நிலவரத்தை. பட்டறைக்காடு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாகவே தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ காஞ்சிபுரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. அரக்கோணம் அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. காஞ்சிபுரம் அரக்கோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழை பதிவாகி கொண்டிருக்கலாம். ஸோ நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. நான் புதுச்சேரிக்கு என்ன சொன்னேனோ அதுதான் சொல்கிறேன். It's a hit or miss possibility. ஏன்னா இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் கல்பாக்கம் அருகில் யாராவது மழை பதிவாகும்னு எதிர்பார்த்துருக்க முடியுமா இன்னைக்கு பகல் நேரத்தில் இருந்த வெப்பநிலைக்கு? ஏன்னா வேலூர் மாவட்டத்துக்கிட்ட ஃபார்ம் ஆனிச்சு. அதுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தை நோக்கி அது வந்தது. திருவள்ளூர் மாவட்டத்தின் சில இடங்களில் அந்த மழை மேகங்கள் வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி, சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் கூட சில இடங்களில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி அதில் ஒரு பகுதி வந்து உட்பகுதிகளில் நின்றது. அதன் பிறகு காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், அந்த பகுதிகளெலாம் மழைப்பொழிவை பெற்றிருக்கிறது. இப்போ அநேகமாக நெக்ஸ்ட்டு செவரல் ஹவர்ஸில் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் சில இடங்களில் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தணும். அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தணும். ஸோ பாண்டிச்சேரிக்கு மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு ஹிட் ஆர் மிஸ் பாசிபிலிட்டி. மழை பதிவானுச்சுன்னா ராஜா, அதுதான் நான் சொல்லியிருக்கேன். இல்லைன்னா என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். There is a பாசிபிலிட்டிங்கும் போது அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை வந்து ஓரமாக எடுத்து வைக்காமல் அதை நம்ம சொல்கிறோம். அப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை ஏன் உறுதியாக சொல்ல முடியல, உறுதி இல்லாமல் சொல்ல முடியல அப்படின்லாம் நீங்கள் வந்து கேட்காதீங்க. இது வந்து அப்படியான ஒரு காலகட்டம் தான். வெப்பச்சலன மழை தானே இது. ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு கண்டிஷன்ஸ்னால் நம்மளே வந்து சொல்லிவிடுவோம். பட் இது முன்ன பின்ன இருக்கும். There may be some changes. So அதனால் மழை உங்கள் பகுதியில் பதிவானுச்சுன்னா நீங்கள் வந்து என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சில மணி நேரங்களுக்கு முன்பாக அரியலூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் அரியலூர் மாவட்ட பகுதி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, அதே போல்
பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில் கூட மழை மேகங்கள் வந்து பதிவாகி இருந்தது. அங்கேயும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கக்கூடும். ஸோ அங்குமிங்குமாக மழை மேகங்கள் வந்து பதிவாகி கொண்டு தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பிற்பகல் நேரத்தில் நான் பார்க்கும்பொழுது நான் வெளியில் இருந்தேன், ஒரு அவசர வேலையில், ஒரு முக்கியமான அலுவலன்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் மேற்கு உள் மாவட்டங்களிலும் என்னால் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. ஸோ மழை அளவுகள் பட்டியல் வந்த பிறகு நமக்கே தெரிஞ்சிடும் எங்கெங்கே மழை பதிவாக இருக்குன்னு. இப்போ நெக்ஸ்ட்டு செவரல் ஹவர்ஸில் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். குறிப்பாக நான் சொல்கிறது விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதிகள். ஸோ இங்கெல்லாம் வந்து மழை உங்கள் பகுதியில் பதிவானுச்சுன்னா நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அதற்கு கீழே கூட இன்னும் அது இறங்கி வந்துச்சுன்னா மீண்டும் தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அரியலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழை கிடைக்கலாம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட மழையானது கிடைக்கலாம். ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் கிடைச்சதுன்னா மகிழ்ச்சி தான். பட் இப்போ இருக்கிற நிலவரத்தை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன், அவ்வளோதான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழையானது அதிகரிக்க தான் போகுது, அதெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. இப்போ நான் அந்த குரல் பதிவை பதிவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே புதுச்சேரியில் காற்றின் வேகம் அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ இது வந்து எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். ஐ மீன் மழை மேகங்கள் சொல்லிட்டேன் இல்லையா, வந்தா ராஜான்னு. ஸோ வருதான்னு பார்க்கலாம். ஆனால் காற்று வந்துட்டு அதுக்குள்ளே ஒரு மாதிரியா ஜில்லுன்னு காற்று வீசுது, ஜன்னல்லாம் கொஞ்சம் ஷேக் ஆகிறது தெரியுது. ஸோ எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போ கடந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதில் வழங்கிடுறேன். இன்றைக்கி பிற்பகல் நேர காணொலியை நான் பகிரல. அதற்கு காரணம் என்னங்கிறத நேற்றைய தினமே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். எஸ், பாண்டிச்சேரியில் தான் இருக்கேன். இன்றைக்கி மாலை நேரத்தில் கூட பாண்டிச்சேரியில் இருந்தேன். நமது முகநூல் பக்கத்தில் சில பதிவுகள்லாம் பகிர்ந்திருந்தேன். வானிலை தொடர்பான விஷயங்களை யாருக்காவது நேரில் வந்து தெரிஞ்சுக்கணும், டிஸ்கஸ் செய்யணும்னு என்ன இருந்தால் ஏன்னா புதுச்சேரி கடற்கரையில் வந்து மாலை நேரத்தில் சந்திங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா புதுச்சேரியில் இன்னைக்கு காலையிலேருந்து பவர் கட்டான். அதனால் வந்து நான் ஒரு அலுவல் விஷயமா வெளியே போயிருந்தேன் இல்லையா, ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அங்கேருந்து நான் வரும்பொழுது மாலை நேரம் ஒரு 3:30 மணி 4 மணி இருக்கும். 4 மணின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே மின்சாரம் இல்லை. அதனால் வேறு வழியே இல்லாமல் எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துருக்கிறது வெயிலில். ஸோ அதனால தான் கடற்கரைக்கு போயிருந்தேன். மின்சாரம் வர்ற வரைக்கும் அங்கே தான் இருந்தேன். அப்புறம் மின்சாரம் வந்ததுன்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். சரி, அதெல்லாம் வேறு கதை, அதெல்லாம் இன்னொரு சேனலில் வரும் விலாகா, அதை நான் அப்புறமேல் போடுறேன். இப்போ நான் கேள்விகளுக்கு பதில் வழங்கிடுறேன். பழனிவேல் கதிர், வணக்கம் நண்பரே, பெரம்பலூர் மாவட்டத்திற்கு மழை உண்டா? இப்போ கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் மழை மேகங்களை பார்த்தேன், மழை பதிவாக இருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். அப்படி உங்கள் பகுதியில் மழை பதிவாகலைனாக்கா இனி வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. TN 420 allrounder அப்படிங்கிற நண்பர் வந்து Salem east Attur south heavy rain இருக்குமா டுமாரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நேற்று இதை கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து நான் எப்போவுமே பிற்பகல் நேரத்தில் படிச்சிருந்தேன்னா அப்பயே நான் பதில் சொல்லியிருப்பேன். பட் இன்றைக்கி பிற்பகல் நேர காணொலி இல்லைங்கிறதை நான் வந்து சொல்லியிருந்தேன் போன காணொலியில், அதாவது இந்த காணொலியிலே சொல்லியிருந்தேன். இவர் எந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருக்கிறாரோ அதிலே சொல்லியிருந்தேன். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஹெவி ரெயினா இதுதான் அந்த பிரச்சனை. அந்த heavy rain or heavy rain இல்லாமல் அந்த ஹெவி ரெயினுங்கிறது மாறுபடும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே இருக்காது இல்லையா? அந்த நேரத்தில் அந்த பக்குவம், அந்த கண்டிஷன், அந்த நிலவரம் எங்கே சாதகமாக இருக்குதோ அங்கே ஹெவி ரெயின். இப்போ பாண்டிச்சேரியில் காற்றடிக்குது. ஸோ இது வந்து ஒரு ஹிட்டு மாதிரி இப்போ தெரியுது உங்களுக்கு. பட் கடைசி நேரத்தில் இது மிஸ் ஆகலாம். ஒருவேளை மழை வந்துட்டுனாக்கா அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ மழை வந்துட்டுனா அதுக்கு நீங்கள் அதை நம்ம தெரியப்படுத்துகிறோம், அவ்வளோதான். மற்றபடி மழை வந்தே தீரணும்னு கிடையாது. அதனால தான் நம்ம ஹிட் ஆர் மிஸ் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறோம். ஸோ அதே தான் அந்த வெப்பச்சலன மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பல நண்பர்களுக்கும் நான் சொல்வது, மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் பகுதியின் நிலவரத்தை பொறுத்து அந்த மழையானது பதிவாகும். எந்த அளவுக்கு பதிவாகிறது என்பது அந்த மழை பதிவாகும் பொழுது தான் தெரிய வரும். அப்போ தான் நமக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். பட் ஒரு கட்டத்தில் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துலேயே தெரிஞ்சிடும் அந்த ஸ்டாமோட இன்டென்சிட்டி. அப்போ நம்ம அதை ப்ரீஃப் பண்ணுவோம். அது எப்படி வெர்டிக்கலாக எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை வச்சு நம்ம வந்து எவ்வளோ நேரம் அந்த மழை பதிவாகும், இது வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவான மழையாக இருக்குமா அப்படிங்கிறத நம்மளால் சொல்லிட முடியும். ஸோ இதை வந்து அப்படி தான் அணுகணும் வெப்பச்சலன மழையை, வேறு வழி கிடையாது நமக்கு. அதுக்கப்புறம் மகேஷ் சாம் அப்படிங்கிற நபர் வந்து நெல்லையில் மழை இல்லை ப்ரோன்னு சொல்லியிருக்காரு. வருத்தமாக இருக்கிறது, காத்திருங்கள், அடுத்து வரக்கூடிய நாட்களில் சாதகமான அமைப்புகள் வரும்பொழுது மழையானது பதிவாகும். நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தென்மேற்கு பருவக்காற்று ஊடுருவ தொடங்கிய பின்னர் திருநெல்வேலி மாதிரியான மாவட்டத்தில் நம்ம ரொம்ப பெரிய அளவில் ஒரு மேசிவான ரெயின்ஃபாலை எதிர்பார்க்க முடியாது. சில நேரங்களில் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் ஹெவி ரெயின்லாம் பேஞ்சிருக்கு. நான் வந்து பெய்யலன்னு சொல்ல, பட் ஜூன் மாதத்தில் கொஞ்சம் ரேரான விஷயமா இருக்கும். அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், அதாவது நம்ம அகஸ்தியர் மலை அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் வேறு. அம்பாசமுத்திரம், பாபநாசம் அணை அங்கே இருக்கக்கூடிய நிலவரம்லாம் வேறு. நம்ம திருநெல்வேலி மாநகராட்சிக்கு வந்துட்டோம்னாக்கா, பாளையங்கோட்டைக்கு வந்துட்டோம்னாக்கா அந்த நேரத்தில் வானம் ஒரு மாதிரி இருட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பதிவாகக்கூடிய வெப்பச்சலன மழை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஜூன் மாதத்திலும் வெப்பச்சலன மழை நன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் பகிர்ந்திருந்தேன். அதற்கான விளக்கங்களை கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். அதை கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேன் அடுத்தடுத்த காணொலிகளில். பட் இப்போ என்னென்னா நாளைக்கு நான் வந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் காலையில் எப்படியும் நாளைக்கு பிற்பகல் நேர போஸ்ட்டே டவுட்டு தான். சென்னைக்கு போன பிறகு நான் மாலை நேரத்தில் இல்லை இரவு நேரத்தில் நான் ஒரு காணொலியை பகிர்றேன். அதுக்கப்புறம் கார்த்திக் S6494 அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மடத்துக்குளம் வடக்கு பகுதியில் இன்று மழை உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேற்று அவர் கேட்டிருக்காரு அப்போ. ஸோ அதுக்கு நம்ம இன்றைக்கி பதில் சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. பட் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம மேற்கூல் மாவட்டங்களுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துருந்தோம். ஸோ வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகளுக்காக நீங்கள் காத்துருங்க. சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa rain இல்லையா, எப்போ ரெயின் வரும், டெல் மீ thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. மழைக்கான வாய்ப்புகள் வரும்பொழுது நான் வந்து பகிர்றேன். நான் இப்போ வெப்பச்சலன மழை தொடர்பாக தமிழகத்தில் புதுச்சேரியில் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால இப்போ சமீபத்தில் ஸ்ரீலங்காவுக்கான மழை வாய்ப்புகளை நான் பகிரல. பட் இனி வரக்கூடிய நாட்களில் பிற்பகல் நேர காணொலியில் நான் கண்டிப்பாக வந்து பகிர்றேன் இலங்கையினுடைய நிலவரத்தையும். அதுக்கப்புறம் பிரபாகரன் பி அப்படிங்கிற நண்பர் வந்து, சார் பழனிக்கு மேற்கேவாது, பழனிக்கு மேரே எப்போ சார் ரெயின் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய மழை இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வெயிட் பண்ணுங்கள், அடுத்து வரக்கூடிய நாட்களில் சாதகமான அமைப்புகள் வரும்பொழுது மழையானது பதிவாகலாம். முகமது சித்திக் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நாகை திருப்பூண்டி தூறல் மட்டும்தான் ப்ரோ, கனமழை எப்போ ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. காத்துருங்க, சாதகமான அமைப்பு வரும் கண்டிப்பாக. நாகப்பட்டினத்திற்கும் சில நாட்கள் அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். திருப்பூண்டி மாதிரியான பகுதிகளும் அந்த காலகட்டத்தில் பலனடையும். பட் நீங்கள் வந்து பருவமழை அளவுக்குலாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க, வெப்பச்சலன மழை தான். எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து எஸ்டர்டே லைட் ஷவர் எண்ணூர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் ரவிச்சந்திரன் ராஜேந்திரன் அப்படிங்கிற நண்பர் வந்து பெரம்பலூர் மாவட்டம் கனமழை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. மழைக்கான வாய்ப்பு இருக்குது, அது கனமழையா இல்லையாங்கிறது அந்த நேரத்தில் தான் தெரியும். ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேர காணொலியை நீங்கள் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு பதிவு பண்ண முடியாது, பட் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக நான் வந்து பகிர்ந்துருவேன். நாளைக்கு மாலை நேரத்தில் இல்லை இரவு நேரத்தில் ஒரு காணொலியை பகிர்வேன். அருணாச்சலம் அப்படிங்கிற நம்பர் வந்து அது மாரண்டஹள்ளி சகோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே ப்ரோ, இனிமேல் நான் மாரண்டஹள்ளி அப்படின்னே நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் தான் இப்போ காற்று பயங்கரமாக வீசுது. இந்த குரல் பதிவு என்ன நான் பதிவு செய்தே முடிக்கல, தொடக்கத்தில் சொல்லியிருக்கேன், எழுத்துப்பூர்வமான பதிவாக நான் பகிர்ந்துட்டேன் முகநூல் பக்கத்தில். ஸோ அதனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ காற்று கொஞ்சம் வேகமாக அடிக்குது, ஏன்னா ஜன்னல் ஆடுறது தெரியுது, சாரலே போடுதுன்னு நினைக்கிறேன், மழையை பேஞ்சிட்டு இருக்க போலங்க.
கொஞ்சம் டிபிக்கலாக தான் இருக்குது கண்டிஷன். அதுக்கப்புறம் நிக்கில் கிருஷ்ணா அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் சார், நேற்று எங்கள் பகுதிக்கு மழை கிட்டவில்லை. ஏப்ரல் மாதத்தில் மழை 0%, வையம்பட்டி ஒன்றியம், திருச்சி மாவட்டம் மேற்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். வருத்தத்துக்குரிய விஷயம். அடுத்தடுத்த நாட்களில் அந்த நிலை மாறும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் காத்துருங்க, கண்டிப்பாக மாறும் நம்ம நம்பலாம். சுப்பிரமணி சுப்பிரமணி, நீங்கள் சொல்வது போல நல்லாவே பெய்கிறது. ஆனால் நமது நாட்டில் ஒரு சிறிய பூமி திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் ஒரு பகுதிக்கு சுத்தமாகவே மழை இல்லை அண்ணா. சரியாக சொன்னால் ஜவ்வாது மலை திருப்பத்தூர் மாவட்டம் ஒட்டிய பகுதி தான் அது. கணிக்க முடியுமா அண்ணான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக நம்ம வந்து கணிக்க முடியாதுன்னு கிடையாது. பட் இதுதான் காலகட்டம். நான் சொன்ன மாதிரி திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் அந்த ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள், ஆலங்காயம் மற்றும் அதற்கு அந்த புறத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், வாணியம்பாடிக்கு கொஞ்சம் கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், ஸோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் மழையானது பதிவாகும். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் கூட சில நேரங்களில் அந்த இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அடுத்தடுத்த நாட்கள். மதன் சிங் அப்படிங்கிற நண்பர் வந்து மானாமதுரைக்கு மழையே இல்லை சார் இப்போ வரை 1.5 மாதமாகன்னு சொல்லியிருக்காரு. மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த காலகட்டத்தில் அங்கே மழை பதிவாகலைன்னா வேறு எந்த காலகட்டத்தில் தான் அங்கே ரொம்ப சாதகமாக இருக்கும். மேபி பருவமழைக்கு வீக்காக இருக்கும் போது சில நேரங்களில் பதிவாகலாம். பட் அடுத்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ செய்து கொண்டு இருங்க. மழைக்கான வாய்ப்புகள் வரும்பொழுது நான் வந்து பகிர்றேன். ஸோ இப்போ காற்று ரொம்ப வேகமாக அடிக்குது இந்த ரீஜியனில், மேபி பவர் கட் ஆகலாம். ஸோ அதனால் இதோட நான் நிறுத்திக்கிறேன். நான் வேறு வேறு கேள்விகளுக்கு நீங்கள் இப்போ இந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் உங்களுடைய கேள்விகளை முன்வைங்க. நான் அடுத்த காணொலியில் கண்டிப்பாக பதில் வழங்குறேன். ஏன்னா நம்ம பவர் கட் ஆகிறதுக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ண தான் உண்டு, இல்லைன்னா அப்லோட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.